லண்டன் மிஷன் சங்கத்தின் தோற்றம். பதினெட்டாம் நூற்றாண்டு திருச்சபை வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டமாகும். இக்காலத்தில் பரிசுத்த ஆவியானவரின் தூண்டுதல் மூலம் ரெவரண்ட் ஒயிட்ஃபீல்டு என்பவரின் போதனையால் நற்செய்தியை பல நாடுகளுக்கு எடுத்து சென்று அறிவிக்கும் சிந்தை ஐரோப்பிய நாட்டில் உருவானது. இதன் அடிப்படையில் பல மிஷனரி சங்கங்கள் நிறுவப்பட்டன. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நிறுவப்பட்ட பேப்டிஸ்ட் மிஷன் அதில் ஒன்று ஆகும். மிஷனால் அனுப்பப்பட்ட Reverend William Carey, Reverend John Thomas ஆகியோர் பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றில் கல்கத்தா வந்தனர். இந்தியாவில் திறந்த வாசலை கண்ட அவர்கள் லண்டனில் இருந்த ரெவரண்ட் ஜான் ரைடன்ட் என்பவருக்கு ஒரு கடிதம் எழுதினர். அவர் அக்கடிதத்தை ஹெச் ஓ வில்ஸ் என்பவருக்கும் அவரோடு சேர்ந்த நண்பர்கள் Doctor John K David Park, Thiru John Hack, Thiru Robert Stephen ஆகியோர் படித்து காட்டி ஒரு மிஷனரி சங்கத்தை நிறுவ நினைத்து அனைவருமாக ஜபிக்கத் தொடங்கினர். நான்கு பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலில் கான்ஹில் என்னுமிடத்தில் உள்ள திரு பேக்கர் என்பவர் பேக்கர்ஸ் காபி ஹவுஸிலும் பிரிண்டல்பன் ஆலய வஸ்திராலயத்திலும் தொடர்ந்து ஜபங்கள் ஏறெடுக்கப்பட்டன. இருபத்தி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் பால்கன் என்னுமிடத்தில் பல போதகர்களும் போதகர் அல்லாத உறுப்பினர்களும் கூடி ஜபித்து மிஷன் அமைப்பிற்கான ஆரம்ப முயற்சிகளை மேற்கொண்டனர். அதே நாளில் மிஷனரி சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் சங்க நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இருபத்தி நான்கு ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் சங்கத்தின் ஆட்சி முறை சாசனம் உருவாக்கப்பட்டது. அன்று வசூலான எழுநூற்றி நாற்பது பவுண்ட் மிஷன் பணிக்கென ஒதுக்கப்பட்டது. அதோடு நின்று விடாமல் திட்டங்களை வரைமுறைப்படுத்தவும் செயல்படுத்தவும் ஒரு மிஷனரி சங்க நிர்வாகக் குழுவும் அமைக்கப்பட்டது. ரெவரண்ட் ஜோசப் காட்சாசியஸ் என்பவர் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடக்கத்தில் மிஷனரி சங்கம் என அழைக்கப்பட்ட இச்சங்கம்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் லண்டன் மிஷனரி சங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஏராளமான மிஷனரி சங்கங்கள் அப்போது இருந்ததால் தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காகவே இப்பெயர் மாற்றம் நிகழ்ந்தது. சங்கம் எந்த சமயப்பிரிவையும் சாராமல் தனித்து சுதந்திரமாக ஊழியத்தை செய்தது. சங்கத்தின் ஆட்சி முறை சாசனம், பணிகள் ஆகியவற்றை டாக்டர் டேவிட் வாக் என்பவர் தயாரித்து வெளியிட்டார். நற்செய்தி பரப்பும் பணியில் ஈடுபடுதல், அந்தந்த நாட்டு மக்களுக்கும் உபதேசிமார்களுக்கும் போதிய பயிற்சி அளித்தல், பள்ளி மாணவர்களுக்கு விடுதிகள் அமைத்து அதன் மூலம் நற்செய்தியை பரப்புதல், குழந்தைகள் வாலிபர்களுக்கு வேத போதனை கொடுத்தல், தகுதி வாய்ந்த வாலிபர்களை தேர்ந்தெடுத்து இறையியல் பயிற்சி அளித்தல், பள்ளிகள் மருத்துவமனைகள் ஆரம்பித்து நற்செய்தியை பரப்புதல் போன்றவை லண்டன் மிஷனரி சங்கத்தின் நோக்கமாகும். இச்சங்கம் டஃப் என்னும் சிறிய கப்பலை வாங்கி அதன் மூலம் மிஷனரிகளை தென் கடல் தீவுகளுக்கு பத்து ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் கேப்டன் ஜேம்ஸ் வில்சன் தலைமையில் அனுப்பியது. சங்கத்தின் நீல நிற கொடியில் வெண்பு அலையில் ஒலிவ இலையுடன் பறக்கும் காட்சி பொறிக்கப்பட்டிருந்தது. இருண்ட நாடுகளில் கடல் கடந்து இயேசுவின் தூய்மையான நம்பிக்கை நற்செய்தி எடுத்துச் செல்வதே இதன் விளக்கமாகும். லண்டன் மிஷனரி சங்கம் இந்தியாவுக்கு அனுப்பிய முதல் மிஷனரி ரெவரண்ட் நத்தானியல் போர்ஷிடன். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டிசம்பர் மாதம் தரங்கம்பாடியில் டேனிஷ் மிஷனரிகளான Doctor John, Doctor Radler, Reverend Sameerar ஆகியோர் சங்கத்திற்கு தென்னிந்தியாவுக்கு மிஷனரிகள் அனுப்பும்படி கடிதம் எழுதியிருப்பதை பார்க்கும்போது திருச்சபை பாகுபாடுகள் சங்கத்திற்கு இருந்ததில்லை என தெரிகிறது.